ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ Rose செடி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு மண் ப்ரிப்ரேஷன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் அதுக்கு ஒரு பங்கு அளவு செம்மண் எடுத்திருக்கேன். இதுதான் செம்மண். இது வந்து தொழு உரம் ஒரு பங்கு அளவு எடுத்திருக்கோம், மாட்டுடைய தொழு உரம். இது வந்து தோட்டத்து மண் கால் பங்கு. இதில் நம்ம எடுத்ததில் பாதி அளவு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதை ஒரு ஜாடியில் எடுத்துக்கிறோம். ஒரு கால் பங்கு அளவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், அதுக்கு அந்த பாட் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் தான் Rose செடி வைக்க போகிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மண்ணை கால் ஜாடி அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்க, போட்டு விடுங்க. அடியில் ஓட்டை இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம தண்ணி விட்டால் தண்ணி வந்து அந்த ஓட்டை வழியாக கீழே ஹோல்ஸ் வழியாக போகும். பாருங்கள், கால் அளவு போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம செடி வச்சிடலாம். இப்போ அதில் இருக்கிற அடியில் இருக்கிற பாலித்தீன் பேப்பரை பிச்சு விடலாம். இது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், அதை வந்து வேர் வந்து பிக்காத அளவுக்கு மெதுவாக நம்ம அதை பேப்பரை பிச்சு எட்ட எடுக்கணும். இப்போ எடுத்தாச்சு. இப்போ வச்சிடுறேன். ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டே சைட்லலாம் நம்ம மண் போட்டு விடணும். பாருங்கள், இது ஒரு ஒயிட் கலர் Rose செடி. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரோஸு. இப்போ சுற்றி சைடில் ஃபுல்லாக மண் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிடலாம். பாருங்கள், சேர்த்து நல்லா இது பண்ணி விட்டுட்டணும். இப்போ கன்று வச்ச உடனே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி தான் தண்ணி ஊற்றணும். எப்பயுமே ஒரு கன்று வச்சோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றி விடணும். Okay friends.